செம்மையான வீடு சேல்ஸு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு வீடு ரெடியாக இருக்குங்க. அதில் ஒரு வீடு புக்கிங் ஆகி குடி வந்துட்டாங்க. ஒரு வீடு மட்டும் பெண்டிங் இருக்குங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவு 2.25 சென்ட்டுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க. யூபிஎஸ்க்கு தனியாகவே கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக. படிக்கட்டுங்க. படிக்கட்டு கீழே அவுட்ரு பாத்ரூம் வந்துடுதுங்க. போர்ட்டிக்கோ நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க, ஒரு சின்ன கார் நிப்பாட்டுற அளவுக்கு. இது வாஷிங் மிஷினுங்க, வைக்கிறதுக்கு தனியாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க, நல்லா பெருசாக. டிவி யூனிட்லாம் கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க, பூஜா யூனிட்டும். கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரானைட் போட்டு கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக அடித்து வச்சுருக்காங்க, மாடல் கிச்சன் மாதிரி. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் கோயில் வழி பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டாவது ஸ்டாப்புங்க, ஒத்தக்கடை ஸ்டாப்புன்ற இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மாநகராட்சி லிமிட்டில் தாங்க வருதுங்க. ஃபுல்லாகவே வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க, அட்டாச்சோட வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸுங்க. இந்த வீடு செங்கல் கட்டின பில்டிங்குங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க 38 தாங்க. நேராக வந்தால் கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க உங்களுக்கு. எல்லாம் அருமையாக பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க வாஸ்து முறைப்படி. சில்ட்ரன்ஸ் பெட்ரூம் பார்த்தா 8க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் உங்கள் லாப்டில் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் வச்சுருக்காங்க, அடித்து வச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.